அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதினா தக்காளி சாதங்க. இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இந்த புதினா தக்காளி சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினாவில் அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இப்போது 4 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டோம். 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பருப்பு நிறம் மாறட்டுங்க. 2 பச்சை மிளகாய் இதில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா சேர்த்தாச்சு. 7-8 பல் பூண்டு சேர்த்தாச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பெரிய சைஸ் வெங்காயங்க இது. நல்லா அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நிறம் மாறிடுச்சு. 1 டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, சாரி, இப்போது 1 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடித்து வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். புதினா தக்காளியை சேர்த்துடலாங்க. புதினாவில் பார்த்திங்கனாக்கா செரிமான சக்தி அதிகமாக இருக்குது. வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்துகிற சக்தி இருக்குது. இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. சளி மூக்கடைப்பிலிருந்து நிவாரணம் கொடுக்குது புதினா நம்ம சாப்பிட்டு வரதுனால. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அரை கப் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு மூடி போட்டுருங்க. ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இதில் நான் 3.5 கப் சாதம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா தக்காளி சாதம் தயார். நன்றி, வணக்கம்.